ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஒரு yoke நைட்டியை எப்படி தைக்கிறது அப்படின்றது பார்க்கலாம். இது வந்து ஆல்ரெடி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். மேல் பாடி போர்ஷன், அதுக்கு வந்து நாலு பீஸ் கட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஸ்லீவு, இது வந்து ஸ்கர்ட்டு, கீழே வர ஸ்கர்ட். ஃபஸ்ட்டு வந்து ஸ்கர்ட் இருக்குது இல்லையா, அதில் கீழே வந்து ரெண்டு மடிப்பு போட்டு நான் தைச்சிக்கிறேன். ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருந்தேன் தைக்கிறதுக்காக, அதை வந்து மடித்து தைச்சிக்கிறேன். கீழே வந்து நான் ஸ்ட்ரெயிட்டாக தான் விட்டுருந்தேன், ஷேப் பண்ணல. மேலே வந்து யோக்குக்கு கொஞ்சம் ஷேப்பாக இருக்கும். Yoke நைட்டி வந்து நம்ம ஃப்ரண்ட்டுக்கு மட்டுமும் yoke வச்சுட்டு பேக்கில் வந்து ப்ளெயினாகவும் விடலாம், இல்லை ரெண்டு பக்கமும் yoke வேணும்னாலும் நம்ம வைக்கலாம். இது வந்து பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டும் ஒரே மாதிரி. இதே மாதிரி தான் இன்னொரு பீஸும் கீழே மடித்து தைக்கணும். நான் தைச்சிட்டு காட்டுறேன். ரெண்டுமே தைச்சி கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்ததாக மேல் பாடி தான் ஸ்டிச் பண்ணணும். அதில் வந்து நெக்கு வந்து நம்ம தைக்கணும். இதில் வந்து நாலு பீஸ் இருக்குது. இது வந்து ரெண்டு பீஸ் வந்து ஃப்ரண்ட்டுக்கும் ரெண்டு பீஸ் வந்து பேக்குக்கும் எடுக்க போகிறேன். ரெண்டு கிளாத்தோட ரைட் சைடும் உள்பக்கமாக வச்சுட்டு ராங் சைடை வெளிப்பக்கமாக வச்சுட்டு நான் வந்து நெக்கு தைக்கிறேன். நெக்கு கால் இன்ச்சு அளவுக்கு தைச்சா போதும். இந்த ஷேப்பை கரெக்டாக தைச்சிக்கிறேன். நெக்கு ஷேப்பு வந்து தைச்ச பிறகு நம்ம நாட்ச் கட் பண்ணணும். நான் வந்து பின் பண்ணலை, அப்படியே வச்சு தான் தைக்கிறேன். ஏன்னா இது வந்து நல்ல காட்டன் தான். இப்போ நாட்ச் வந்து வெட்டிக்கிறேன். நாட்ச் வெட்டுறது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து படிமான தையல் போட்டு பேக் சைடு டேர்ன் பண்ணும்போது உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். நாட்ச் வெட்டாமல் நீங்கள் திருப்புனீங்கன்னா உள்ளுக்கு வந்து வளைஞ்சு வளைஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும். திருப்புறத்துக்கும் அந்தளவுக்கு நீட்டாக இருக்காது. இப்போ படிமான தையல் போட்டுக்கிறேன். படிமான தையல் போடும்போது அந்த நம்ம தச்சிருக்கோம் பார்த்திங்களா கால் இன்ச்சு சைஸு, அது வந்து நீங்கள் எந்த சைடில் படிமான தையல் போடுறீங்களோ அந்த சைடு போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ எனக்கு வந்து வலது கை பக்கம்தான் நான் படிமான தையல் போடுறேன். ஸோ அதோட சீம், அதாவது தையல் இருக்கு இல்லையா, அது அந்த கீழே இருக்கிற கால் இன்ச்சு துணியுமே படிமான தையல் போடுற சைட்டுக்கு தான் வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நான் வந்து டேர்ன் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பீஸும் தைக்கணும். இப்போ இதை வந்து ரெண்டாக மடிச்சுட்டு நான் வந்து கீழ் பக்கமாக நாட்ச் வெட்டிக்க போகிறேன். சரியா, இதை ஈக்குவலாக அப்படியே ரெண்டாக மடிச்சுக்கிறேன்.
இப்போ சென்டரில் நாட்ச் கட் பண்ணுறேன். இப்போ இந்த நாட்ச் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே ஸ்கர்ட் இருக்குல்ல, அதை வந்து இது யோக்குக்கிட்ட நம்ம வந்து அட்டாச் பண்ண போகிறோம் ஃப்ரில் வச்சு. அப்போ அந்த ஃப்ரில் வந்து எதுலேருந்து எது வரைக்கும் வைக்கணும் அப்படின்றது ஐடியா கிடைக்காது. அதனால தான் இப்போ ஸ்கர்ட் பார்ட்டையும் நான் ரெண்டாக மடித்து நாட்ச் வெட்டி வச்சுருக்கேன். ஸோ மேலே வர பீஸும் கீழே வர ஸ்கர்ட்டுன்ற பீஸும் ரெண்டு நாட்சும் ஒன்றா வச்சுட்டு நீங்கள் அதுக்கு ஈக்குவலாக வர மாதிரி ப்ளீட்ஸ் வைக்கணும். ஃபஸ்ட்டுக்கு ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு ஸ்ட்ரெயிட்டாக தைச்சிட்டு அதுக்கப்புறமா ப்ளீட்ஸ் வைக்கலாம். ஏன்னா நான் ரெண்டு இன்ச்சுக்கு தையல் இடைவெளி விட்டுருக்கேன். ஸோ அது வரைக்கும் ப்ளெயினாக தைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ப்ளீட்ஸ் வச்சோம்னா ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். அப்புறம் இந்த சென்டர் நாட்ச் வந்து ரொம்ப முக்கியம். மேல் பாடின்ற சென்டரும் கீழே உள்ள அந்த ஸ்கர்ட்டுன்ற அந்த சென்டர் நாட்சும் ஈக்குவலாக வர அளவுக்கு நீங்கள் பார்த்து பார்த்து ப்ளீட்ஸ் வைக்கணும். ஸோ இந்த ப்ளீட்ஸ் ஃபுல்லாக வர மாதிரி வைக்கணும்னு இல்லை. நம்ம ஒரு நெஞ்சுக்கு நேராக ஒரு நாலஞ்சு ப்ளீட்ஸ் வச்சுட்டு கொஞ்சம் ப்ளெயினாக வச்சு திருப்பியும் நெஞ்சுக்கு நேராக ஒரு நாலஞ்சு ப்ளீட்ஸும் வைக்கலாம். ஃபுல்லாக வேணாலும் வைக்கலாம். நான் வந்து துணி நிறைய விட்டனால நான் ஃபுல்லாகவே வைக்க போகிறேன். ஃபுல்லானா அந்த ரெண்டு இன்ச்சு தையல் இடைவெளியை விட்டுட்டு அதுக்கப்புறம் வர்றது எல்லாமே ப்ளீட்ஸ் தான் வைக்க போகிறேன். ஃபுல்லாக தைச்சி கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதில் இன்னொரு தையல் போடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மேலே இப்படி மேல் பக்கமாகவே திருப்பிட்டு மேலேயும் தையல் போடலாம். இந்த இடத்துல நம்ம லேஸ் வேணும்னா கூட வைக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைனில் இந்த லைனில் வந்து லேஸ் வேணும்னாலும் வைக்கலாம். ஸோ நான் வந்து உள்பக்கமாகவே ரெண்டு தையல் போட்டுக்கிறேன், ஏன்னா நான் லேஸ் வைக்கலை. பேக் சைட் பீஸும் அதே மாதிரி தைச்சிட்டு ஷோல்டரை வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது ரெண்டு சைடுமே ரெண்டு ரெண்டு தையல் போடணும். ஒரு தையல் போட்டுட்டு அப்படியே விடக்கூடாது, ரெண்டு தையல் கம்பல்சரி போடணும். அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணும்போதும் முடியும் போதும் ரிவர்ஸ் தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணுங்கள், ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும்.
அடுத்ததாக கையை வந்து தைக்கணும். கை தைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கீழே நம்ம ரெண்டு மடிப்பு போட்டு தைச்சி கம்ப்ளீட் பண்ணிக்கணும். அப்படியே விட முடியாது இல்லையா? ரெண்டு கைக்குமே நான் கீழே வந்து மடித்து தைச்சிக்கிறேன். இந்த ஷார்ப் எட்ஜ் வந்து ரொம்ப வெளியில் இருக்கிறனால அந்த ஷேப்புக்கு நான் கட் பண்ணிக்கிறேன். தச்சு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டாக மடிச்சிட்டு நாட்ஜ், சென்டர் நாட்ஜ் வந்து கட் பண்ணிக்கிறேன். இந்த சென்டர் நாட்ஜ் வந்து நம்ம கட் பண்ணிட்டோன்னா ஃப்ராக்கில் கை ஜாயின் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். சென்டரில் வந்து ஒரு மூணு இல்லைன்னா நாலு ப்ளீட்ஸ் வர மாதிரி இந்த கை வெட்டியிருக்கேன். நிறைய வராது, குட்டி குட்டியாக இல்லை மூணு இல்லைன்னா நாலு அப்படி தான் வரும். இது வந்து பஃப் ஸ்லீவு, நிறைய ப்ளீட்ஸ் வராது, ஒரு மூணு இல்லை நாலு அந்த மாதிரி குட்டி குட்டியாக வரும். ஸோ இந்த மாதிரி கையை நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது கார்னர்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம், சென்டர்லேருந்து நம்ம தைக்கக்கூடாது. ஸோ ஆமுள்ள ஸ்டார்ட் ஆகுது பார்த்திங்களா, அதிலேருந்தே நான் கையை வச்சு ஜாயின் பண்ணிக்கிட்டே வரேன். இந்த சென்டர் நாச்சும் இந்த ஷோல்டர் இருக்குது பாருங்கள் தைச்சது, அந்த ஜாயிண்ட்டும் இதுவும் ஈக்குவலாக வர அளவுக்கு பார்த்துக்கணும். அப்போ எவ்வளோ எக்ஸ்ட்ரா துணி இருக்கோ அதை குட்டி குட்டி ப்ளீட்ஸ் வைக்கணும். நிறைய இருக்காது, நான் சின்ன கை தான் வெட்டினேன், மூணு இல்லைன்னா நாலு அப்படி தான் வரும். ரெண்டு ப்ளீட்ஸ் அந்த பக்கம் வந்திருக்கு. அதே குட்டி குட்டியாக ரெண்டு ப்ளீட்ஸ் இந்த பக்கமும் வச்சுட்டு அப்படியே ஃபுல்லாக ஜாயின் பண்ணிக்கணும். கை ஜாயின் பண்ணியாச்சு. இதே மாதிரி இன்னொரு சைடும் ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ ஃபைனலாக வந்து சைடு ஜாயின் பண்ணால் இந்த யோக் நைட்டி வந்து முடிஞ்சிடும். சைடு ஜாயின் பண்ணும்போது என்ன செய்யணும்னா, நம்ம வந்து கை இருக்குது இல்லையா, அந்த கை ரெண்டு பக்கத்தையும் இப்படி நல்லா நெருக்கமாக க்ளோஸாக வச்சுக்கோங்க. நம்ம வந்து தையல் இடைவெளி எவ்வளோ விட்றோமோ அந்த அளவுக்கு தைக்கணும். ஆமுல்ல வந்து நாட்ச் கட் பண்ணி ரெடியாக இருக்குது. கைக்கு வந்து ரெண்டு இன்ச்சு, சரியா ரெண்டு இன்ச்சு அளவுக்கு நான் சீம் விட்டுருந்தேன், அந்த அளவுக்கு தைச்சா போதும். யோக் நைட்டி பொறுத்தவரையிலையும் நம்ம இடுப்பில் வந்து ஷேப் பண்ணக்கூடாது. கையில் நம்ம தைச்சிட்டே வந்து ஆமுல்ல எவ்வளோ சீம் விட்டுருக்கோமோ அந்தளவுக்கு தைச்சிட்டு அப்படியே நீங்கள் வந்து உள் பக்கம் இருந்து வெளி பக்கமாக தான் முடிக்கணும். க்ராஸாக அப்படியே வரணும். ரெண்டு இன்ச்சு வந்து ஆமுல்ல சீம் விட்டுருந்தேன், கைக்கும் சீம் விட்டுருந்தேன். அதை அப்படியே கம்மி பண்ணி கம்மி பண்ணி கம்மி பண்ணி இது கடைசியாக வரும்போது ஒரு அரை இன்ச்சில் முடிக்கணும், இல்லைன்னா முக்கால் இன்ச்சு வரைக்கும் முடிக்கலாம். நான் வந்து முக்கால் இன்ச்சில் முடிக்கிறேன். சரியா? நல்லா ரிவர்ஸ் தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணும்போதும் முடிக்கும் போதும் ஒரு தையல் போட்டு அப்படியே விடக்கூடாது, கம்பல்சரி ரெண்டு தையல் போடணும். ஒரு தையலுக்கு மேலேயே இன்னொரு தையல் போடுங்க.
இது இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக நம்ம கால் இன்ச்சு தள்ளி ஒரு தையல் போடுறதுனாலும் போடலாம். ஸோ டோட்டலாக மூணு தையல் போடலாம். ரெண்டு சைடும் இதே மாதிரி தைச்சி கம்ப்ளீட் பண்ணணும். யோக் நைட்டி தைச்சி கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.